அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. அன்பர்களே, இப்போ ஒரு டாக்டர் பாட்டை வாங்கிட்டு நான் திரும்பி வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதற்கு என்னுடைய என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும் என் சகோதரிக்கும், அதே போல் என் மனைவி திவ்யாவுக்கும், என்னுடைய சகோதரி தீபா விஸ்வநாதன் அவர்களுக்கும், என்னுடைய தந்தையார் பழனியப்பன் அவர்களுக்கும், தாயார் இந்திராணி அவர்களுக்கும், என்னுடைய குழந்தைகள் ஹர்ஷத் ஆர்த்தி அவர்களுக்கும், என்னோட பயணத்திற்கு கொண்டு இருக்கக்கூடிய என்னுடைய அலுவலக உறுப்பினர்கள், என்னுடைய வாழ்வின் உறுப்பினர்கள், என்னுடைய மாமன் மச்சனம் பங்காளிகள், என்னுடைய உறவுகள், என் உயிரில் கலந்த நட்புகள் அனைவருக்குமே நன்றி, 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 கோடான கோடி நன்றி. நம்மோடு பயணித்து துபாய் வரைக்கும் கூடவே பாதுகாப்பாக வந்து நம்மோடு வந்திறங்கிய திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கும் நம்முடைய ஒளிப்பதிவாளர் சிவா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. அன்பர்களே வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை பத்து ஏழு வரைக்கும் துவதியை, அதன் பின்பு திருதியை, நாள் முழுவதுமே விசாகம். இரவு ஒன்பது நாற்பத்தி எட்டு வரைக்கும் சித்தி naamayogam, அதன் பின்பு வேதிபாதம் naamayogam. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதே போல வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். காலை பத்து ஏழு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு பதினொன்று ரெண்டு வரைக்கும் இரவு வணிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. இயற்கை வேளாண் விஞ்ஞானி நெல் ஜெயராமன் அவருடைய பிறந்தநாள், விடுதலை போராட்ட வீரர் சமகத்கனி அவருடைய பிறந்தநாள், விடுதலை போராட்ட வீரர் எம் சி வீரபாகு பிள்ளை அவருடைய நினைவு தினம், ஆபிரகாம் லிங்கன் அவருடைய நினைவு தினம். அன்பர்களே, ஆபிரகாம் லிங்கன் லிங்கனுக்கு இது வந்து நினைவு தினம் அல்ல, அவர் விதைத்த தினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். லிங்கன் பலவற்றை நமக்குள் விதைத்து விட்டு போயிருக்கிறார். லிங்கனை பற்றி உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். அருமையான செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமை நீங்கள் அன்பர்கள் எல்லாரும் நல்லா மகிழ்ச்சியாக போய் முருகப்பெருமானை வழிபடுங்க. பதினாறாம் தேதி மிக மிக முக்கியமான வேலைக்காக மும்பை வருகிறேன். மும்பையில் சந்திக்கக்கூடிய அன்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மும்பையில் சந்திப்போம். ஒரு இரண்டு நாள் மும்பையில் இருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. அதை முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த ஆன்லைன் ஜாதகமெல்லாம் பேசுவதற்காக நான் ஒரு ஒரு மாதம் நேரில் பார்ப்பதை, மக்களை நேரில் பார்ப்பதை தவிர்த்து விட்டு, ஏற்கனவே ஆன்லைன் ஜாதகம் நிறைய இருக்குது. நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டு இன்னும் வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஆன்லைன் ஜாதகம் பேசுகிறதுக்காக ஒரு ஒரு மாதம் கொஞ்சம் ஆன்லைனில் பேசலான் இருக்கேன். அதுக்காக கொஞ்சம் விடுமுறை எடுத்துக்கலான் இருக்கேன். ஒரு ஒரு மாதம் நேரில் மட்டும் யாரையும் பார்க்கல, பட் ஆன்லைனில் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசலான் இருக்கேன். ஆன்லைனில் ஃபோன் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் பேசிட்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஜாதகங்கள் நம்மிடம் காத்திருப்பில் இருக்கின்றன. இந்த இரண்டாயிரம் ஜாதகங்களையும் நான் பார்த்து முடிக்க வேண்டும். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி பேசலான் இருக்கேன். ரொம்ப நாள் ஆன ஜாதகங்களையெல்லாம் ஃபோன் பண்ணி பேசிட்டு அதன் பிறகு அன்பர்கள் ஃபோன் பண்ணால் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நேரில் பார்க்குற மாதிரியோ இல்லை ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே ஆன்லைனில் பார்க்குற மாதிரியோ ரெடி பண்ணிக்கலான் இருக்கிறேன். இப்போ ஃபோன் பண்ணால் மூணு மாதம் ஆறு மாதம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் நம்ம இன்னும் கொஞ்சம் நான் பக்கத்தில் நேரில் பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுறதுக்கு சில ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். இது சிறப்பாக நடைபெற வேண்டும் என சொக்கநாயனிடம் வேண்டிக் கொள்கிறேன். அன்பர்களே, பஞ்சபட்சி புத்தகம் பல பேர் வாங்கியிருக்கீங்க. இன்னும் வாங்காதவங்க புத்தகத்தை வாங்கி பஞ்சபட்சி ராசி பலன்களை நீங்கள் வருடம் முழுவதுமே புத்தகத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம், ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.